வடக்கு உள்ளிட்ட 2 மாகாணங்களுக்கு புதிய பிரதம செயலாளர்கள் நியமனம். ஜனாதிபதி தேர்தல் ரணில் போட்டியிட மாட்டார், சஜித் அணி தெரிவிப்பு. சர்வதேச நாணய நிதிய கூட்டம் தனிப்பட்ட அழைப்பில் பங்கேற்ற சுமந்திரன். யாழில் வாள்வெட்டில் உயிரிழந்த இளைஞன் கிளிநொச்சியில் பதுங்கியிருந்த நால்வர் கைது. இந்திய இலங்கை படகு சேவையை ஆரம்பிக்க திட்டம். அவுஸ்திரேலிய நிபுணர்கள் குழாம் வடக்கு ஆளுநருடன் விசேட கலந்துரையாடல். வெடுக்குநாரிமலை கைது விவகாரம் மக்கள் எழுச்சி மூலமே நீதியை நிலைநாட்ட முடியும், வேலன் சுவாமிகள். சவால்களுக்கு ஈடுகொடுத்து கொள்கைகளுக்கு மதிப்பளிக்கும் எதிர்கால சந்ததியை கட்டியெழுப்பும் கல்வி முறைமை நாட்டுக்கு தேவை, ஜனாதிபதி தெரிவிப்பு. வடமாகாணம் மற்றும் வடமேல் மாகாணத்துக்கு புதிய பிரதம செயலாளர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் நேற்றைய தினம் நியமிக்கப்பட்டனர். வடமாகாண பிரதம செயலாளராக இளங்கோவனும் வடமேல் மாகாண பிரதம செயலாளராக தீபிகா குணரட்னமும் நியமிக்கப்பட்டனர். ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற நிகழ்வில் ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்கவால் நியமன கடிதம் இருவருக்கும் வழங்கி வைக்கப்பட்டது. ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க போட்டியிட மாட்டார், தோல்வி என தெரிந்தால் அதில் போட்டியிடாமல் இருக்கும் முடிவை 2005ஆம் ஆண்டிலேயே அவர் எடுத்துவிட்டார். தற்போது ஆய்வு நடத்துகிறார். அவர் தோல்வி என தெரிந்தால் போட்டியிட மாட்டார். 2020ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் அவர் களமிறங்கும் முடிவில் இருக்கவில்லை. எனினும் கொழும்பில் ஓர் ஆசனம் ஐக்கிய தேசிய கட்சிக்கு கிடைக்கும் என நாம் கூட நம்பினோம். ஆனால் ஓர் ஆசனம் கூட ஐக்கிய தேசிய கட்சிக்கு கிடைக்கவில்லை. ஒரு தேசிய பட்டியல் ஆசனம் மாத்திரமே கிடைத்தது. எனவே ரணில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட மாட்டார் என்பதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். மொட்டு கட்சி வாய்ப்பு வழங்கினால் கூட அவர் வரமாட்டார். போட்டி போடப் போவதில்லை என்பதை முன்கூட்டியே அறிவித்துவிட்டால் ஜனாதிபதியின் உத்தரவுகளை சிலர் ஏற்காமல் இருக்கக்கூடும். இதன் காரணமாகவே கடைசி வரை அவர் மௌனம் காப்பார் என தெரிவித்துள்ளார். இலங்கையின் முக்கிய எதிர்க்கட்சிகள் அனைத்தும் புறக்கணித்த ஜனாதிபதியின் அழைப்பில் இடம்பெற்ற சர்வதேச நாணய நிதியத்தின் முன்மொழிவுகள் தொடர்பிலான கலந்துரையாடலில் பங்கேற்ற பாராளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் நாணய நிதியத்தின் பகுப்பாய்வு தரவுகளுடன் கூடிய அறிக்கை தனக்கு கிடைக்கும் என நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். எதிர்க்கட்சி தரப்பில் நான் மட்டும்தான் பிரசன்னமாக இருந்தேன். சரியான தரவுகள் எங்களுக்கு இல்லாத சூழ்நிலையில் இதற்கு ஆதரவு தெரிவிக்க முடியுமா என எங்களால் சொல்ல முடியாது என குறிப்பிட்ட பின்னர் சர்வதேச நாணய நிதியத்தின் பகுப்பாய்வு தரவு அறிக்கையை எங்களுக்கு தருவதாக சொல்லி இருக்கிறார்கள். முதலில் எனக்கு தருவதாக சொல்லி இருக்கிறார்கள். சர்வதேச நாணய நிதியத்தின் முன்மொழிவுகள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் அழைக்கப்பட்டிருந்த எதிர்க்கட்சித் தலைவர்கள் கூட்டம் நேற்று முன்தினம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. சர்வதேச நாணய நிதியத்தினால் தயாரிக்கப்பட்ட பகுப்பாய்வு தரவுகளுடன் கூடிய அறிக்கைகள் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என சுமந்திரன் வலியுறுத்தியதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்துக்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசா, தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க மற்றும் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் ஆகியோருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. எனினும் இந்த சந்திப்பில் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் மாத்திரமே எதிர்க்கட்சி சார்பில் பங்கேற்றதோடு இந்த கூட்டத்தில் பங்கேற்பதற்கான அனுமதியை தமிழரசு கட்சியின் தலைமையிடம் அவர் பெற்றிருக்கவில்லை என கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர் ஒருவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் கேள்வி எழுப்பப்பட்ட போதிலும் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் கருத்து தெரிவிக்க மறுத்துவிட்டார். எவ்வாறெனினும் இந்த கூட்டத்தில் பங்கேற்றமை குறித்து கருத்து வெளியிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் இலங்கை ஜனாதிபதி செயலகத்திலிருந்து தனக்கு கிடைத்த தனிப்பட்ட அழைப்புக்கு அமையவே பங்கேற்றதாக தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி செயலகத்தில் இந்த கூட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருந்த அதே நேரத்தில் வெடுக்குநாரிமலை ஆதிலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் அரங்கேறிய போலீஸ் அராஜகத்தை கண்டித்து ஒருங்கிணைந்த தமிழர் கட்டமைப்பின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அகத்தியர் அடிகளாரின் அழைப்பில் யாழ்ப்பாணம் நல்லை ஆதீனம் முன்பாக இடம்பெற்ற கவனயீர்ப்பு போராட்டத்தில் ஸ்ரீதரன் பங்கேற்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை பகுதியில் இளைஞர் ஒருவர் கடத்தப்பட்டு வாள்வெட்டுக்கு இலக்காகி கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பாக 4 பேர் கைது செய்யப்பட்டனர். கிளிநொச்சி பகுதியில் பதுங்கியிருந்த நிலையில் நால்வரும் யாழ்ப்பாண பிராந்திய குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். வட்டுக்கோட்டை அராலி பகுதியைச் சேர்ந்த 37, 32, 25, 22 வயதானவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களிடம் போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சந்தேக நபர்களிடமிருந்து 2 மோட்டார் சைக்கிள்களை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். காரைநகருக்கு சென்றுவிட்டு வட்டுக்கோட்டை திரும்பும் போது இளைஞர் ஒருவர் கடத்தப்பட்டு வாள்வெட்டு தாக்குதல் நடாத்தப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். வட்டுக்கோட்டையைச் சேர்ந்த 23 வயதான தவச்செல்வம் பவிதரன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்தவர் ஆவார். இந்த மாத இறுதிக்குள் இரண்டு நாடுகளுக்கிடையில் பயணிகள் கப்பல் சேவையை ஆரம்பிக்க எதிர்பார்ப்பதாக இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா தெரிவித்துள்ளார். நிகழ்வு ஒன்றில் பங்கேற்ற போது அவர் இதனை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த திட்டம் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே இணைப்பை ஏற்படுத்துவதையும் மேம்படுத்துவதையும் நெருக்கமான உறவுகளை வளர்ப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. இரண்டு அரசாங்கங்களும் கப்பல் திட்டத்தை விரைவாக செயற்படுத்த தங்கள் விருப்பத்தை வெளிப்படுத்தியுள்ளன. எனினும் விதிக்கப்படும் அதிகப்படியான கட்டணங்கள் தொடர்பாக ஏற்கனவே உள்ள சிக்கல் அடையாளம் காணப்பட்டுள்ளன. எனவே மானியங்களை வழங்குவது அவசியம். பயணங்களின் பொருளாதார சாத்தியத்தை உறுதி செய்வதற்காக ஒவ்வொரு நாளும் மில்லியன் கணக்கான ரூபாய்கள் செலுத்த வேண்டியுள்ளது. இந்த நிலையில் இரண்டு நாடுகளும் படகு இயக்குவதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய்ந்த போதும் இன்னும் அவை வெற்றி பெறவில்லை. எனினும் இதற்கான வழியை கண்டுபிடிக்க முடியும் என நம்புகிறேன். அதே நேரத்தில் மிகவும் பாரம்பரியமான மற்றும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தலைமன்னார் மற்றும் ராமேஸ்வரம் வழியிலான கப்பல் சேவை தொடர்பில் ஆர்வத்தை வெளிப்படுத்துமாறு இந்திய கப்பல் போக்குவரத்து கழகத்துக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த பயணத்தின் போது இரண்டு முனைகளிலும் துறைமுக வசதிகள் மேம்படுத்தப்பட வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கில் அண்மையில் விடுவிக்கப்பட்ட காணிகள் தெல்லிப்பளை பிரதேச செயலாளர் மற்றும் இராணுவத்தினரால் பொதுமக்களிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. J235 Kankesanthurai வடக்கு கிராம சேவையாளர் பிரிவில் 20.32 ஏக்கர் காணி 52 பேருக்கும், J240 தென்மயிலை கிராம சேவையாளர் பிரிவில் 25.02 ஏக்கர் காணி 41 பேருக்கும் கையளிக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களில் உயர் பாதுகாப்பு வலயமாக பாதுகாப்பு தரப்பினரது கட்டுப்பாட்டிலிருந்து பொதுமக்களின் ஒரு தொகுதி காணி நிலங்கள் விடுவிக்கப்பட்டதற்கான ஆவணப்பத்திரங்கள் கையளிக்கும் நிகழ்வு அண்மையில் யாழ் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றது. அதற்கமைய J241 கிராம சேவையாளர் பிரிவுக்குட்பட்ட வருத்தலைபுலான் பகுதி எதிர்வரும் 20ஆம் தேதிக்கு பின்னர் விடுவிக்கப்படும் என தெல்லிப்பளை பிரதேச செயலாளர் தெரிவித்துள்ளார். காணிகள் விடுவிக்கப்பட்டுள்ள நிலையில் பழைய வீடுகளின் கதவு, நிலை உள்ளிட்ட பொருட்கள் தேடிச் செல்லும் வாய்ப்பு காணப்படுவதால் காணிகளுக்குரிய பாதுகாப்பை மேற்கொள்ளுமாறு காணிகளை பார்வையிட்ட காணி உரிமையாளர்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர். சமுத்திர பாதுகாப்பு தொடர்பான விழிப்புணர்வு செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கான ஆரம்பகட்ட கள ஆய்வில் ஈடுபட்டுள்ள ஆஸ்திரேலிய நிபுணர்கள் குழாம் வடக்கு மாகாண ஆளுநர் PSM சார்ல்ஸை சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். குறித்த கலந்துரையாடலானது இலங்கைக்கான ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் அரசியல் மற்றும் பொருளாதாரத்துறையின் முதலாம் நிலை செயலாளரின் தலைமையில் நேற்று முன்தினம் மாலை இடம்பெற்றது. இதன்போது சமுத்திர பாதுகாப்பு தொடர்பான விழிப்புணர்வு செயற்பாடுகளை முன்னெடுப்பது குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளது. அத்துடன் வடக்கு மாகாண மக்களின் தற்போதைய வாழ்வியல் செயற்பாடுகள், பாதுகாப்பு, சுகாதாரம், சுற்றுலாத்துறை, உட்கட்டமைப்பு வசதிகள், சமுத்திர பாதுகாப்பு, கடற்தொழில் செயற்பாடுகள், கன்னிவெடி அகற்றுதல் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் ஆஸ்திரேலிய நிபுணர்கள் குழாம் ஆளுநரிடம் கேட்டறிந்து கொண்டனர். இந்திய இலங்கைக்கு இடையிலான எரிசக்தி ஒத்துழைப்பு திறன் மேம்பாட்டு திட்டங்கள், தொழில்நுட்ப பரிமாற்றம் மற்றும் முதலீடுகள் தொடர்பாக இந்திய அரசாங்க குழுவுடன் மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர கலந்துரையாடியுள்ளார். குறித்த கலந்துரையாடல் நேற்று காலை இடம்பெற்றது. இந்தியாவின் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி அமைச்சின் செயலாளர் ஸ்ரீ பூபிந்தர் சிங் பல்லா தலைமையிலான குழுவினர் இலங்கையின் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி பங்குதாரர்கள் மற்றும் அதிகாரிகளுடன் கலந்துரையாடுவதற்கான 3 நாள் இலங்கை விஜயத்தை மேற்கொண்டுள்ளனர். மேலும் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா உள்ளிட்ட இந்திய உயர் அதிகாரிகளும் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றுள்ளனர். வெடுக்குநாரிமலை ஆதிசிவன் ஆலய வழிபாட்டின் போது கைது செய்யப்பட்டவர்கள் தொடர்பில் மக்கள் எழுச்சி மூலமே நீதியை நிலைநாட்ட முடியும் என பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரையான மக்கள் எழுச்சி இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் வேலன் சுவாமிகள் தெரிவித்துள்ளார். வவுனியா நீதிமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற வெடுக்குநாரி ஆலய வழக்கு விசாரணையின் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். சிவராத்திரி தினத்தன்று வெடுக்குநாரி ஆலயத்தில் போலீசாரினால் அடாவடியாக அராஜகமாக கைது செய்யப்பட்ட பூசகர் உட்பட 8 பேரினது வழக்கு வவுனியா நீதவான் நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டது.
19ஆம் திகதி வழக்கு திகதியிடப்பட்டுள்ளது. எவ்வித நியாயமும் இல்லாமல், எந்தவித ஒரு நியாயமான காரணங்களும் இல்லாமல் தொல்பொருள் திணைக்களத்தின் அறிக்கை மிகவும் பொய்யான விதத்தில் வழங்கப்பட்டு இந்த நிலை ஏற்பட்டுள்ளது. எங்களை விட அங்கிருக்கக்கூடிய தொல்பொருள் திணைக்களத்தினர் தான் பலவித மீறல்களை, அத்துமீறல்களை செய்கின்றனர். இலங்கை போலீசாரின் அடாவடி தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. கைவிலங்குடன் சிறையில் வாடிக்கொண்டிருக்கின்ற எம்முடைய உறவுகள் 8 பேரும் ஒழுங்கான உணவின்றி மிகவும் வேதனையாக இருக்கிறார்கள். அவர்களது உறவினர்கள் மிகவும் வேதனையுடன் இருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் ஈழத்தமிழினமாக மக்கள் எழுச்சி போராட்டத்தை வடக்கு கிழக்கு தழுவி வவுனியாவில் போராட்டத்தை நடாத்த வேண்டும். மக்கள் எழுச்சிதான் இலக்குகளை அடையவும் நீதியை நிலைநாட்டவும் உதவி செய்யும். சிவராத்திரி தினத்தன்று கூட ஒவ்வொரு போராட்டமாகத்தான் அந்த நிகழ்வை செய்து முடிந்தது. போராட்டம் மூலமே இலக்கை அடைய முடியும். பல்கலைக்கழக மாணவர்கள், பொது அமைப்புகள், அரசியல் கட்சிகள், தமிழ் தேசிய பற்றாளர்கள், பாதிக்கப்பட்டவர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு போராட வேண்டும். அதற்கான ஒத்துழைப்பை அனைவரும் வழங்க வேண்டும் என வேண்டி நிற்பதாக தெரிவித்துள்ளார். சவால்களைக் கண்டு தப்பித்து ஓடாமல் அனைத்து சந்தர்ப்பங்களிலும் தமது கொள்கைகளில் உறுதியாக இருந்து முன்னேறி செல்லும் சந்ததியை இந்த நாட்டு கல்வியின் மூலம் உருவாக்கி வலுவூட்ட வேண்டும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பு சங்கரிலா ஹோட்டலில் திங்கட்கிழமை இடம்பெற்ற பெஸ்ஸி கல்லூரியின் 150வது ஆண்டு பூர்த்தி விழாவில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதனை தெரிவித்துள்ளார். நாட்டுக்கு தேவையான பிரஜைகளை உருவாக்குவதற்கு பெஸ்ஸி கல்லூரி முன்னோடியாக சேவையாற்றியுள்ளது என சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அதற்கான நன்றியையும் தெரிவித்துள்ளார். கொழும்பு பெஸ்ஸி கல்லூரி 1874ஆம் ஆண்டு பிரித்தானிய காலனித்துவ ஆட்சியின் போது மெதடிஸ்ட் மிஷனரி கல்வி முறைமையின் கீழ் நிறுவப்பட்டது. இக்கல்லூரி இலங்கையின் சுதந்திர போரின் முன்னோடிகள், ஆளுநர்கள், ஜெனரல்கள், அரசியல் தலைவர்கள், வர்த்தகர்கள், விஞ்ஞானிகள், பேராசிரியர்கள் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் இலங்கைக்கு சேவையாற்றிய பல முக்கியஸ்தர்களை உருவாக்கியிருந்ததாக தெரிவித்துள்ளார்.